Hi friends, welcome to Sangavi Samayal. இன்றைக்கி ஒரு சட்னி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஒரு குயிக்கான ஒரு 2 நிமிஷத்தில் பண்ணிடலாம். இப்போ வாங்க பார்க்கலாம். இந்த சட்னியோட பேர் வந்து பார்த்திங்கன்னா பூண்டு தக்காளி சட்னி. நல்லாயிருக்கும். நான் வந்து இந்த மாதிரி கொஞ்சமாக எடுத்துருக்கேன். மிளகா வந்து இது ரொம்ப காரமாக இருக்குன்றதுனால ஒரு 3 மிளகா எடுத்துருக்கிறேன். ஒரு 10 பல் பூண்டு, தக்காளி வந்து ஒரு 3 தக்காளி எடுத்துருக்கிறேன். உங்களுக்கு எவ்வளவோ அது மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ வாங்க நம்ம செய்யலாம். இந்த மாதிரி ஒரு கடாய் வச்சுக்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ லைட்டாக வந்து ஆயில் வந்து நல்லா ஹீட் ஆகிடுச்சு. இப்போ இதில் பூண்டு போட்டுடலாம். இந்த பூண்டு தக்காளி சட்னியில் வந்து பார்த்திங்கன்னா இதில் ஒரு மெத்து இருக்குது. இந்த பூண்டை வந்து நல்லா ப்ரௌனிஷாக பண்ணிட்டீங்கன்னா நல்லா இருக்காது. சும்மா லைட்டாக அது ஒயிட்டாகவே இருக்கணும். அந்த ப்ரௌன் கலராக வந்துச்சுன்னா உங்களுக்கு ஒரு மாதிரி பூண்டு வாசனையாக ஒரு மாதிரி ஸ்ட்ராங்காக இருக்கும். உங்களுக்கு அந்த டேஸ்ட்டு பிடிக்காது. இப்படி சும்மா இப்படி போட்டுட்டு இதை எடுத்துட வேண்டியதுதான், அவ்வளோதான். ஆயிலில் சும்மா போட்டு எடுத்துடணும். நீங்கள் இந்த மாதிரி செஞ்சீங்கன்னா சூப்பராக இருக்கும். நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக நான் உங்களுக்கு ஐடியா சொல்கிறேன். இப்போ காஞ்ச மிளகா போட்டுடுறேன். இந்த காஞ்ச மிளகாவும் லைட்டாக இந்த வதங்கினா போதும். ஏன்னா நம்ம தக்காளி சேர்க்கும் போது வந்து இது வந்து வதங்காது, கொஞ்சம் சாஃப்டாக ஒரு மாதிரி இருக்கும் இல்லையா? அதனால் இப்போ நம்ம இதில் வந்து தக்காளி சேர்த்து இப்போ இந்த சட்னிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துடலாம். தக்காளி வந்து ரொம்ப வதங்கி குழஞ்சி வர மாதிரிலாம் கிடையாது. சும்மா லைட்டாக வதக்கினாலே போதும். அந்த கொஞ்சம் ரா ஸ்மெல் இல்லாமல் இருக்கணும், அவ்வளோதான். இதை நீங்கள் வந்து வீட்டில் வந்து வெங்காயம் இல்லாத டைமில் தக்காளி மட்டும் தான் இருக்குது அப்படின்னும் தக்காளி பூண்டு போட்டு இந்த மாதிரி சட்னி ரெடி பண்ணலாம். இது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிச்ச என்னோடய ஃபேவரட் சட்னி இது. நீங்களும் வந்து கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான். இங்கே பாருங்கள், இவ்வளோதான் வதக்கணும். இதுக்கு அதிகமாக வந்து வதக்கக்கூடாது. இந்த அளவுக்கே வந்து இது போதும். அந்த ராஸ்மல் மட்டும் போனால் மட்டும் போதும். இதை அப்படியே ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இது கொஞ்சம் ஆறட்டும். அதுக்கப்புறமா நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைக்கலாம். அப்புறமா ஆறுனதுக்கப்புறம் தான் அரைக்கணும். மிக்சியில் அரைக்கும் போது புகையாக வந்துடும். அதனால் ஆறுனதுக்கப்புறம் அரைக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நல்லா ஆறிடுச்சு. இப்போ நம்ம வந்து ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். நான் முதல்ல வந்து இந்த பூண்டும் வரமிளகாவும் வந்து வறுத்து வச்சு தான் இதை சேர்த்துக்கிறேன்.
இதை வந்து ஃபஸ்ட்டு ஒரு சுற்று சுற்றிட்டு அதுக்கப்புறமா இந்த தக்காளியை வந்து போட்டு அரைச்சிட்டு வந்துடுறேன். ஏன்னா அப்போ தான் அந்த திப்பி திப்பியாக ஒரு மாதிரி இல்லாமல் இருக்கும். வரமிளகாய் வந்து திப்பி திப்பியாக இருந்தால் நம்மளுக்கு சாப்பிடும்போது ஒட்டுற மாதிரி ஒரு மாதிரி இருக்கும் இல்லைங்களா? அதனால் இது ஒரு சுற்று சுற்றிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் அதை போட்டு அரைச்சிங்கன்னா நல்லா சாஃப்டாக நைஸாக இருக்கும். இப்போ நான் அரைச்சிட்டு வந்து காட்டுறேன். இப்போ இந்த மாதிரி நல்லா அரைச்சிட்டு வந்துட்டேன். இந்த மாதிரி ஸ்மூத்தாக நல்லா அரைச்சிட்டேன். இப்போ நம்ம தாளிக்கலாம். இப்போ நான் வதக்கின கடாயிலேயே வந்து திருப்பி தாளிக்க போகிறேன். இப்போ கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். சட்னிக்கு வந்து கொஞ்சம் எண்ணெய் வந்து கூடுதலாக தான் ஆகும். ஃபஸ்ட்டும் கொஞ்சம் அதிகமாக விடுங்க. நீங்கள் நல்லா தாளிக்கும் போதும் அதிகமாக விட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். இப்போ இந்த எண்ணெய் காயட்டும். இப்போ கடுகு உளுந்து சேர்த்துக்கலாம். இப்போ கடுகு நல்லா வெடிச்சிச்சு. கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ இந்த சட்னி அதில் சேர்த்துடலாம். இப்போ இந்த மிக்சி ஜாரை அழைச்சி கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கிறேன். எப்படி திக்காகவே வேணும்னா கூட தண்ணியை கூட சேர்க்காம கூட செய்யுங்க, நல்லாயிருக்கும். இப்போ இது நல்லா வந்து எண்ணெய் பிரிஞ்சு வர வரையும் நம்ம வெயிட் பண்ணணும். இவ்வளோ தான் இருக்குன்னு நினைக்காதீங்க. இந்த சட்னி வந்து கொஞ்சமாக இருந்தாலும் நல்லா காரம் சாரமாக சூப்பராக இருக்கும். அதனால் இது கொஞ்சம் இருந்தாலே போதும், 3 தோசை 4 தோசை சாப்பிட்லாம். நீங்கள் வந்து மிஸ் பண்ணாமல் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். நான் வந்து இன்றைக்கி வந்து குண்டு மிளகா, எங்கள் வீட்டு பூனை வேறு டிஸ்டர்ப் பண்ணுது, போச்சல வரேன் ஸ்வீட்டி, போங்க வரேன். எங்கள் வீட்டில் வந்து குண்டு மிளகா இருந்ததுனால நான் குண்டு மிளகா யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் பட்டை மிளகா இருந்துச்சுன்னா நீட்டு மிளகா அது கூட யூஸ் பண்ணுங்கள். நல்லா கலராகவும் இருக்கும், நல்லா ரெட்டிஷாக சூப்பராக இருக்கும். இப்போ இது நல்லா கொதிச்சு வரட்டும். கொதிச்சு வந்ததுக்கப்புறமா நான் காட்டுறேன். சட்னி வந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு ரெடி ஆகிடுச்சு. சூப்பராக இருக்கும் இந்த சட்னி, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். சின்ன ரெசிபி, இது சிம்பிள் ரெசிபின்னு நினைக்க வேண்டாம். எனக்கு தெரிஞ்சதை சின்ன ரெசிபி. நான் வெளில போயிட்டு வந்ததுனால கொஞ்சம் டைம் இல்லை. சரி, நம்ம நாளைக்கு இப்போ இது எடுத்தோம்னா மார்னிங் நான் அப்லோட் பண்ணிடுவேன்றதுக்காக சின்னதாக இருந்தாலும் நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கலாம் இந்த சட்னி. அதனால தான் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிட்டேன். இப்போ நம்ம ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான். இந்த எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நம்ம ஆஃப் பண்ணிட வேண்டியதான். இந்த சைடில் வந்து நான் தோசை ரெடி பண்ணிகிட்ருக்கேன். தோசை இட்லி ரெண்டுத்துக்குமே இது வந்து காம்பினேஷனாக சூப்பராக இருக்கும். சிம்பிளாக ஏதாவது ஒரு சட்னி ரெடி பண்ணும்போது குயிக்காக ரெடி பண்ணிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் இந்த தோசையோட தான் இந்த சட்னி வந்து சர்வ் பண்ணுறேன். நீங்கள் இட்லினாலும் எப்படி வேணாலும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இட்லியோ தோசையோ ரெடி பண்ணி சாப்பிடுங்க. இந்த அளவுக்கு சட்னி இருந்தாலே போதும். 3 தோசை 4 தோசை கூட சாப்பிடலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். சிம்பிளான ரெசிபி தான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் கொடுங்க. Bye friends.